திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இளையான்குடி மாறநாயனாருடைய குருபூஜை தினமான என்று அவரை பற்றி கொஞ்சம் சிந்திக்கலாம். இளையான்குடி அப்படிங்கிற ஊரில் வேளாளர் குலத்தில் தோன்றினவர் தான் இவர். அந்த அவங்க வீட்டுக்கு வரக்கூடியவங்க யார் ஒரு சிவபக்தராக இருந்தாலும் அவங்க என்ன வர்ணத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காம அவங்களுக்கு கரக நீர் இதெல்லாம் கொடுத்து அவருடைய திருவடிகளை கழுவி அவங்களுக்கு பருகிறதுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு உணவு கொடுப்பா. அவங்களுக்கு என்ன உணவு பிடிக்குமோ அதை மாதிரி உணவு படைச்சிக்கிட்டு இருக்காரு. அதாவது உணவு கொடுக்க கொடுக்குறது 4 வகை உணவுகளை சொல்கிறாங்க. அவங்களுக்கு கைப்பு, புளிப்பு, தித்திப்பு, துவர்ப்பு, கார்ப்பு, உவர்ப்பு என்னும் அறுசுவை உணவையும் அவங்க உண்ண கொடுப்பது, தின்ன கொடுப்பது, நக்க கொடுப்பது, பருக கொடுப்பது, இப்படி 4 வகை உணவுகளாக அவங்களுக்கு ஒரு சமைச்சு கொடுப்பாராம். இப்படி சிவபுண்ணியத்தில் செல்வம் அபிவிருத்தியாக பெருகி இருக்குது அவருக்கு. குபேரனை போல் இருக்கார். அப்படி இருக்கும் காலத்தில் இந்த அவருடைய பெருமையை உலகத்துக்கு தெரிவிக்கணும்னு சாமி நினைக்கிறார். அதாவது இவர் செல்வம் இருக்கும்போது மட்டும் அப்படி பண்ணலை, வறுமை வந்த காலத்துலையும் அப்படி தளராத செய்யக்கூடியவர் அப்படிங்கிறத சாமி வெளியே காமிக்கணும்னு நினச்சாராம். அதனால என்ன செய்கிறாரு, அவர்கிட்ட இருக்க செல்வ வளத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி வறுமை வந்து எய்தும்படி செஞ்சிடறாரு. ஆனால் இவர் என்ன செய்கிறாரு, அந்த மகேஸ்வர பூஜையில் பதித்த தன்னுடைய மனம் சிறிதும் சுருங்கலை. அவருடைய செல்வம் சுருங்கினாலும் இவருடைய மனம் சிறிதும் சுருங்காமல் தன்னுடைய நிலங்களெல்லாம் விற்று கடன் வாங்கியும் முன்போலையே இந்த பணியை செஞ்சுக்கிட்டு வராரு. ஒரு நாள் மழை காலத்தில் மழை பெய்யக்கூடிய ஒரு இரவு, நடு இரவில் நெடுநேரமாக பார்த்துருக்காங்க, யாரும் வரலை. அப்போ இவர் பகல் முழுசும் சாப்பிடாமே இருக்கார். அடியார்களுக்கு அன்னம் படைச்சிட்டு அவர் சாப்பிட்ற பழக்கக்கூடியவர். அவர் சாப்பிடாம இருந்துட்டு கதவு பூட்டிட்டு படுத்துடுறாங்க அவர் அவங்க வீட்டுக்காரம்மாவும். அப்போ இறைவன் ஒரு சைவ வேடம் பூண்டு அங்கே வராரு. வந்து கதவை தட்டி கூப்பிட்டோடனே அவரை அழைத்து கொண்டு போய் மழையினால் நனைஞ்ச அவருடைய திருமேனியை ஒரு வஸ்திரம் கொடுத்து துடைக்க வச்சு அவருக்கு உட்கார்றதுக்கு எல்லா இடமெல்லாம் கொடுத்து அவருக்கு சாப்பாடு கொடுக்கணுமேன்னு சொல்லி மனைவிட்ட போய் கேட்குறாரு. அந்த அம்மா சொல்கிறாங்க, நமக்கு முன்னமே சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை, இருந்தாலும் இப்போ இருக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணுமே, இதுக்கு நம்ம என்ன செய்கிறது, பக்கத்து வீட்லேயும் போய் நம்ம எதுவும் உதவி கேட்க முடியாது, நம்ம வீட்லேயோ எந்த ஒரு பண்டமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்துட்டு அன்றைக்கி பகல் பொழுதில் வயலில் விதைச்சிட்டு வந்த நெல், அந்த முளை நெல்லை வாரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கு சமைச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. வேறு வழி ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சு சரின்ட்டு இவர் கூடை எடுத்துகிட்டு போகிறாரு. இப்போ அந்த அடுத்த ராத்திரியில் அந்த கூடையில் மழை நீரில் ஒதுங்கி போய் இருக்க அந்த விதைத்த நெல்லுகள்லாம் அதெல்லாம் கையினால் வாரி எடுத்துகிட்டு வந்து ஒரு கூடையில் போட்டு கொண்டாந்து அந்த அம்மாட்ட கொண்டாந்து கொடுக்குறாரு. அதை வாங்கி அந்த அம்மா அந்த சேறு சகதி இதெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அடுப்பு எரிக்கிறதுக்கு விறகு இல்லையே என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே உடனே இவர் என்ன செஞ்சார், வீட்டு கூரையில் மேல் கூரை மேய்கிறதுக்கு போட்டிருக்க அந்த வரி குச்சிகள்லாம் உருவி கொடுத்துட்றாரு. உடனே அந்த அம்மா அதெல்லாம் குச்சியெல்லாம் ஒடிச்சு அந்த ஈரப்பதமெல்லாம் அந்த நெல்லோட ஈரப்பதமெல்லாம் போகும்படி
அடுப்பில் வச்சு வறுத்து அரிசியாக குத்தி அரிசியாக்கி அப்புறம் உலைய வச்சு சாப்பாடு பண்ணிடுறாங்க, சாதம் பண்ணிடுறாங்க. இப்போ கறிக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பின்பக்கத்தில் புறக்கடை தோட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கீரை செடிகள் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து ஆஞ்சி கொண்டாந்து கொடுத்தோன்னே அந்த அம்மா அதையும் நல்லா தண்ணியில் கழுவி தன்னோட சாமர்த்தியத்தால் பல வகையான கறிகளை சமைச்சாங்க. வெவ்வேறு கறி அமுது செய்து கொடுத்தாங்க. எல்லாம் கொடுத்து அவர் அந்த வந்திருக்க அடியாரை போய் எழுப்ப போகிறாங்க. போய் சாமி அமுது செய்து எழுந்தருளும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்களாம். கூப்பிட்டோடனே அங்கே சாமி அப்படி ஜோதி வடிவமாக காட்சி கொடுக்குறாரு. அதை பார்த்தோன்னே இளையான்குடி மாறநாயனாரும் அவர் மனைவியாரும் திகைச்சு போய் நிற்கிறாங்க. அப்போ சிவபெருமான் பரமசிவன் பார்வதியோட இடபா ரூபத்தில் காட்சி கொடுக்குறாரு. அவரை இளையான்குடி மாறநாயனாரை பார்த்து, அன்பனே, நம்முடைய அடியார்களை அமுது செய்வித்த நீ உன் மனைவியோடும் நம்முடைய பதத்தை அடைந்து பேரின்பத்தை அனுபவித்து கொண்டிரு அப்படின்னு சொல்லி மறைஞ்சிடுறார். இப்படி அந்த அமுது மகேஸ்வர பூஜை பண்ணுறதனுடைய பலன் வந்து சொல்ல முடியாத பலன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இளையான்குடி மாறநாயனாருக்கு ஆவணி மாதம் மக நட்சத்திரத்தில் அவருடைய குரு பூஜை தினமாக கொண்டாடப்படுது. மகேஸ்வர பூஜையின் பெருமையை அறிஞ்சு நம்மளும் அதை பின்பற்றுவோம். திருச்சிற்றம்பலம்.